ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, இங்க நம்ம கருணையை பத்தி பேசுறோம், இல்ல அன்பை பத்தி தான் பேசுறோம்.
கட்டாயம்.
இங்க ஒரு அதிகமான ஒரு பெயின்குள்ள போறோம்.
ஆமா,
ஒரு நிகழ்வு நடக்குது, மரணம் வருது, நோய் வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. அதை நம்ம அனுபவிக்கிறோம். ஆனா அடுத்த செகண்டே நினைவுல வச்சுக்க மாட்டோம், அதை கடந்து போயிடுறோம்.
மறந்துடும். கட்டாயம்.
ஏன் அந்த சூழலை நம்ம நினைவு வச்சுக்க முடியல? ஏன் அதை மறந்துடுறோம்?
இங்கே ஒரே விஷயம் தான் தான் சொன்னேன். இங்கே அந்த மறைப்புன்ற ஒரு பொருள் தான் உங்களை அந்த வாழ்க்கையை ரூல் பண்ண வைக்குது. நீங்கள் அதை ரூல் பண்ண வைக்கிறது ரெண்டாவது பர்சன் நம்மகிட்ட பயம் அதிகமாக இருக்குது.
ம்.
ஒரே காரணம் பயம். ஒரு மரத்தை பார்க்குறோம், அந்த மரத்தை நம்ம போகிறோம், ஃபீல் பண்ணுறோம், இருக்கிற வருத்தத்தை எல்லாத்தையும் பார்க்குறோம்.
ஆமா.
நம்ம சொந்தக்காரங்க ரொம்ப அதிகம் வருத்தப்படுறோம். வெளியே வேறு யாருனா ஓரளவுக்கு வருத்தப்படுறோம். ரொம்ப வெளியே இருந்தால் அவ்வளோ வருத்தப்பட மாட்டோம், வந்துடும். ஆனால் நம்ம எந்த ஒரு பொருளையுமே ஏதாவது சொன்ன அன்பு இல்லாதனால அங்கே இருக்கிற வலியை முழுவதுமாக எடுத்துக்க முடியல. நம்மகிட்ட அன்பு, ஆமாம், நம்மகிட்ட ஒரே விஷயம் தான், அன்பு நம்மகிட்ட குறைவாக இருக்கிறதுனால எந்த ஒரு பொருள், ஏன்னா அன்பு இருந்தால் எல்லாத்தையும் எடுத்துக்கும்.
ஒரு பயத்தோட ஒரு விஷயத்தோட அவங்க. ம்.
ஏன்னா அன்புன்றது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது.
நிச்சயமா.
எல்லாத்துக்குள்ளேயும் அதை எடுத்து எல்லாத்துக்கும் இருக்கிற அறிவு எடுத்து ஒன்று புரிஞ்சு வைக்கும், ஒன்று கண்டினியூவாக ஒன்று அந்த அந்த எண்ணத்துலேயே நிற்க வைக்கும். அன்பு நம்மகிட்ட குறையினால நம்மகிட்ட அந்த எண்ணத்தை கரெக்டாக, இவனுக்கு நீ ஆசைப்படுற, எனக்கு அந்த வழி வேணாம், எனக்கு அந்த துன்பமான எண்ணம் வேணாம், நான் என் வாழ்க்கையை சர்வே பண்ணணும், நான் ஜாலியாக இருக்கணும், இந்த எண்ணத்துல என்ன பண்ற, நீ அதை மறக்கிற.
ஆமா, ஆமா.
இதை மறக்கிறதுக்கு உங்களுக்கு நன்மை என்ன, இங்கே எல்லாரும் அதை நன்மைன்னு சொல்றாங்க. நீ நாளைக்கு, ஆமா நன்மை, நாளைக்கு வாழ்க்கை நீங்க அப்பதான் வாழ முடியும், இல்லை நீங்க எப்படி என்ன பண்ணுவீங்க, எப்படி சொல்றீங்க, நீங்க ஏன் சர்வே பண்றீங்க?
ஆமா, மறதி ஒரு நன்மை. ஆமா.
இப்படி கடினமான ஒரு சர்வே நமக்கு தேவைதானா?
உண்மைதான். எதுக்காக இந்த கடினமான சர்வே?
இந்த கடினமான சர்வே எதுக்கு தேவை? இப்ப சும்மா பேச்சு பாருங்க, இப்ப நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, வாழ்றீங்க, இந்த வாழ்க்கையில நோய் வரும்னு உங்க எல்லாருக்கும் தெரியும், முதுமை வரும்னு உங்களுக்கு தெரியும், மரணம் வரும்னு தெரியும், எல்லாமே தெரிஞ்சு இந்த வாழ்க்கை நீங்க சர்வே பண்றீங்க.
ஆமா. நிச்சயமா.
என்ன காரணத்துக்கோசம்? நீ எனக்கு புரியல. இந்த ஒரு காரணம் ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டான.
ஒரு பயத்தால் தான்.
ஆமா, பயம் தான். நீ பயந்து என்ன பண்ற? திரும்பி பயத்துக்குள்ள தான் போற, நோய்க்குள்ள தான் போற, நீ முதுமைக்குள்ள தான் போற, நீ மரணத்துக்குள்ள தான் போற.
ஆமா. அதுக்கான சொல்யூஷன் நம்ம தேடுறதில்ல.
சொல்யூஷன் தெரியல. நீங்க அந்த சொல்யூஷன் தேடணும்னா ஒரே விஷயம் தான், இந்த மாதிரி எதனா ஒரு நிகழ்வு நடக்கும்போது அந்த நிகழ்வை நான் மறக்கக்கூடாதுன்ற சிந்தனை அதிகமா வச்சுக்கணும்.
இந்த நிகழ்வை மறக்காம சிந்தனையில வச்சுக்கணும்.
நான் மறக்காம நான் வச்சுக்கணும், இதை நான் ஏன் மறந்து போறேன்? இது இப்போ நாங்கள் இருக்கும் போது என்கிட்ட ஒரு கருணை வந்தது, என்கிட்ட ஒரு பயம் வந்தது, எல்லாத்தையும் ஒரு நிதானமா யோசிக்கணும், இது என்ன நடக்குது ஒரு சிந்தனை வந்தது.
ஆமா.
எல்லார்கிட்டையும் ஒரே ஒரு விஷயம், அந்த இடத்துல ஒரு எல்லார்ட்டையும் ஒரு நட்பு வந்திருக்கும். அந்த இடத்துல ஒரு துன்பமான சூழல்ல எல்லா கோபமும் எல்லாத்தையும் உங்ககிட்ட இருக்கிற வெறுப்பு, உங்ககிட்ட இருக்கிறது இல்லை, அது எல்லாத்தையும் மறந்து போய் அங்க ஒரு அன்பு வந்திருக்கும், ஒரு அழ வந்திருக்கும், ஒரு ஒருமை வந்திருக்கும்.
கண்டிப்பா. ஒருமையான விஷயம் வந்திருக்கும்.
ஐயோ இது நடக்கும், எல்லாரும் பேசுவீங்கல்ல, எப்படியாப்பட்டாலும் பேசுவீங்கல்ல.
ஆமா. கண்டிப்பா.
ஆனா அதை விட்டு நீங்க கடந்து போனதுக்கப்புறம் அப்பதான் வரும், நான் இந்த மாதிரி ஆளு, எனக்கு கோவம் இருக்குது, எனக்கு அவனை பிடிக்காது, இந்த சிந்தனை வந்ததா, இந்த சிந்தனை எங்க வந்துச்சு?
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஜானல போயிடுவாங்க.
அப்ப அங்க இருக்கும்போது எப்படி இதெல்லாம் ஒண்ணு விட்டு மறந்து போச்சு? அப்ப புரியுது, அந்த இடத்துல என்ன இருக்குது, அந்த இடத்துல ஒரு அன்பு இருக்குது, ஒரு அரவணைப்பு இருந்தது, அங்க ஒரு கருணை இருந்தது உங்ககிட்ட. நீங்க அந்த இடத்துல வந்து அந்த வலியை நீங்க விட்டுட்டு வரும்போது இது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துடுறீங்க.
மறந்துட்டோம்
நீங்க அந்த வலியை மட்டும் விட்டுட்டு வரல, அந்த வலியை அந்த இதை மட்டும் மறந்துட்டு வரல, உங்ககிட்ட இருக்கிற அந்த கருணையும் உங்ககிட்ட இருக்கிற ஒருமையும் உங்ககிட்ட இருக்கிற அன்பையும் இழந்துட்டு வரீங்க நீங்க.
எல்லாத்தையும்.
நான் அதனால தான் சொல்றேன், நீங்க எந்த ஒரு பெயினுக்குள்ள போனாலும் எந்த ஒரு நிகழ்வு போனாலும் அதை ரொம்ப நேரம் தக்க வச்சுக்கணும்னு பாருங்க முதல்ல. நீங்க அது வந்து உங்க உடம்புக்கு துன்பத்தையோ உங்களுக்கு வருத்தத்தையோ கொடுக்காது. உன்னை வந்து சரியா இந்த வாழ்க்கையை சர்வே பண்ண வைக்கும், உன்னை சரியான விஷயத்தை புரிஞ்சிக்க வைக்கும், உன்னை நிதானமாக்கும், உங்கள்கிட்ட இருக்கிற கோவத்தை கம்மிப்படுத்தும், எல்லாருக்கும் ஒரு சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்க வைக்கும். எது கொடுக்க வைக்கும்? இந்த மாதிரியான வலியோ ஒரு மரணமோ ஒரு துன்பமோ இதை கொடுக்க வைக்கும். இந்த தகுதி அதுக்குள்ள இருக்குது. இதை நீங்க பிறந்து தான் நீங்க விட்டுறீங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, இல்ல இது எத்தனை வந்து எனக்கு மனசு கஷ்டமா, இது வந்து உலகில் சொல்றாங்க எல்லாரும்.
ஆமா, ஒரு துன்பமான நிலையில இருப்பேன்.
நான் இப்ப இந்த கருணையான செயலை செய்யும்போது தான் நான் புரிஞ்சுக்கினேன், அட இதுக்குள்ளதான் மூலமே இருக்குது நம்ம எல்லாருக்கும். இதுக்குள்ளதான் ஒரு பெரிய அறிவு இருக்குது, இதுக்குள்ள ஒரு பெரிய அன்பே இருக்குது, நம்ம கிட்ட ஒரு பெரிய அனலைசேஷனு இந்த மாதிரி துன்பங்கள் வரும்போது நம்ம கிட்ட எடுத்துக்க முடியுது. நம்ம அதை அதான் சொன்னேன், ஒரு துன்பமான வீட்டுல போய் பாருங்க, ஒரு துக்கமான வீட்டுல போய் பாருங்க, ஒரு வலிக்கிற இடத்துல போய் பாருங்க, அந்த இடத்துல ஒரு ஒருமை இருக்கும், எல்லாருக்கிட்டையும் ஒரு வருத்தம் இருக்கும், எல்லாருக்கும் ஒண்ணுன்ற ஒரு அரவணைப்பு எல்லாருக்கிட்டையுமே இருக்கும்.
கண்டிப்பா.
அது அந்த இடத்த அந்த சூழலுக்கு மட்டும். அந்த சூழல் விட்டு வெளியே போகும்போது தான் நீ அதை மறந்துட்ட ஒன்று தான் நீ ஆட்டோமேட்டிக் நான் என் வாழ்க்கைங்க, என் வீடுங்க, என் குடும்பம், குழந்தை குட்டின்னு போகும்போது உனக்கு பிடிச்சவன் பிடிக்காதவன் கோவம் கோவம் எல்லாமே வந்துடுன்ற இடத்துல.
ஒரு நார்மலான லைஃப்ப லீட் பண்றோம். ம்.
இப்போ இதில் மறந்தது சரியா? சரி இல்லை.
சரியில்ல.
நீங்க மறந்தது சரின்னு எல்லாரும் சொல்றீங்க. கேட்டா நாளைக்கு நான் வாழ்க்கை வாழணும் கஷ்டமா இருக்கு. ஆனா இது நீ நினைவுல வச்சுன்னு வாழும் போது இந்த வாழ்க்கையை நீ சரியா வாழலாம், ரொம்ப பக்குவமா வாழலாம், ரொம்ப அன்போட வாழலாம், சரியான கருணையில வாழலாம், நீ சரியா வாழலாம். புரியுது நான் சொல்றது? இதுதான் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் இங்க எல்லாரும்.
புரியுதுங்கய்யா. அந்த நிதானமும், அந்த அறிவு நிலையும் கண்டிப்பா அப்படி இருந்துட்டே இருக்கும்.
கட்டாயம் இருக்கும். நீங்க இதை மிஸ் பண்றதுனால, இந்த நிகழ்வு நீங்க மறக்கிறதுனால தான் நீங்க இயல்புல போயிருக்கீங்க. இயல்புல போகும்போது இது திருப்பி பழைய மாதிரி கோபம், கருவம், ஆணவம், திமிரு, நான்ற எண்ணம் எல்லாமே வருது. ஆனா இந்த நினைவு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா, ஆமா, இந்த நினைவு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உனக்கு நிதானமான ஒரு வாழ்க்கை வாழ்வேன், கோபம் வராது.
அந்த விஷயத்துக்குள்ளேயே நம்ம போமாட்டோம். கண்டிப்பா.
எப்பா இப்பதான் நடந்தது நான் பார்த்தேன், இந்த வாழ்க்கை ஒண்ணுமே இல்லாத வாழ்க்கை, இதுக்கு ஏன் நான் இவ்வளவு பாடுபடுறேன்ற எண்ணம் உங்ககிட்ட இருந்துனே இருக்கும்.
ஒண்ணுமே இல்ல.
நீ அதை மறக்கிற, அதனால நீ நார்மல் வாழ்க்கைக்குள்ள போகும்போது நீ இல்லை என்ன அது அப்படின்னு நம்ம பேசுறோம்.
நிச்சயமாங்கய்யா.
பேசி நம்மளோட ஒரு கருணை தன்மையும் நம்மளோட ஒரு ஆரோக்கியத்தையும் நம்ம எல்லாருக்கூட ஒரு நட்பையும் எல்லாத்தையும் இழக்கிறோம். அப்ப நான் சொல்றது புரியுதுங்களா? நீங்க அந்த எந்த துன்பமான சூழலுக்குள்ள போனாலும் அந்த சூழலை பாருங்க, அங்க நடக்கிற நிகழ்வுகளை பாருங்க, அங்க ஒரு அரவணைப்பு இருக்கும், ஒரு அன்பு இருக்கும். நீங்க அப்ப அங்க அந்த அந்த அதெல்லாம் நீங்க எத்தனை வரணும்னா அந்த நிகழ்வு நீங்க கொண்டே வரணும். எல்லாரும் அந்த நினைவுல வைங்க.
அந்த நினைவிலே வச்சுட்டு இருக்கணும்.
எல்லாரும் எவ்வளவு நாள் முடியுமோ அந்த நினைவுல வைங்க. அதை வச்சு பாருங்க, உங்ககிட்ட அன்பு வரும், சரியான அறிவு வரும், செம பக்குவம் வரும். நான் இந்த மாதிரி எப்பவுமே இருப்பேன். இந்த கருணையோட மூலமே அதான். எங்கெங்கெல்லாம் இந்த உயிர் துன்பப்படுமே அந்த துன்பத்தை பத்தி எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம். எல்லா துன்பத்தை பத்தி சிந்திங்க, பிறர் வலியை பத்தி நீங்க சிந்திங்கன்னு நான் சொல்றேன்.
ஆமாங்கய்யா. துன்பத்த சொல்லுங்க. ஆமா.
இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நாங்கள் பார்ப்பேன், இது எவ்வளவு வலிப்பா, ஒரு ஒருத்தையும் அந்த இடத்துல அந்த அதுவா நானே மாறி பார்ப்பேன். இப்போ நாங்கள் அப்படின்னு தான் இருக்கோம், ஆமா எங்க வீட்டுல இருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி நான் சிந்திச்சு பார்ப்பேன்.
நான் அந்த மாரி இருந்தா எப்படி இருக்கும்? கண்டிப்பா.
சிந்திச்சு பார்க்கும்போது எனக்குள்ள ஒரு பெரிய ஃபீலிங் வரும். அந்த ஃபீலிங் வரும்போது என்கிட்ட ஒரு பெரிய நிதானம் வரும். எல்லாருக்கிட்டையும் அன்பு காட்டணும் என்ன தானா வரும். நீ யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்ல அப்போ. ஏன்னா இந்த உணர்வு வந்ததுக்கு அப்புறம் உங்ககிட்ட இருக்கிற எல்லாமே ஓரம் போயிட்டு உங்ககிட்ட வெறும் அன்பு காட்டணுன்ற எண்ணம் மட்டுமே தானா வரும்.
உண்ம, உண்மங்கய்யா.
நான் இதை வந்து நான் ஒரு ஹாஸ்பிட்டல்லையோ ஒரு மரணமான நிகழ்ச்சியில நான் போய் பார்த்துருக்கிறேன். நேற்றோட ஒரு மரணத்துக்கு நாங்கள் பார்க்கும்போது எல்லாரும் அழுதாங்க, ரொம்ப வலி. அந்த அந்த சத்தம் கேட்கும் போது எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒத்துமை, ஒருமை இந்த இடத்துல எல்லாருக்குள்ள எந்த எண்ணமும் கிடையாது. இடத்துல வெறும் அந்த வலிக்கான ஒரு வெளிப்பாடு, அதுக்கான ஒரு வருத்தம்.
நிச்சயமா.
அப்போ அதுக்கான முழுமையான ஒரு அன்போடு எல்லாரும் அந்த வலியை வெளிப்படுத்துறாங்க.
எல்லாரும் அந்த உரிமையான விஷயம் மட்டும் தான் பண்ணிருக்காங்க.
அந்த ஒருமையிலே எல்லாரும் வெளிப்படுத்துறாங்க. அந்த இடத்துல அப்பதான் அந்த ஒருமை ஒன்னுஸ் இருந்தது. அப்ப அந்த ஒன்னஸ் இருக்கிற இடத்துல நீ அந்த அந்த வலியை எடுத்துட்டு போகும்போது அந்த ஒன்னஸ் கூட வரும். அப்ப அந்த இடத்துல நடக்கிற நிகழ்வு நீங்க மறக்காதீங்க அவ்வளவு சீக்கிரத்துல. நினைவுல வைக்கும் போது உங்ககிட்ட இருக்கிற தேவையில்லாத துன்பங்கள் நீங்கி, உங்ககிட்ட கோவங்கள் நீங்கி, உங்க வாழ்க்கையை ரொம்ப சுகுச்சமா ரொம்ப சரியா கரெக்டா லீட் பண்ணி வாழ முடியும். அப்போ உனக்கு அந்த பெயினுன்ற ஒரு விஷயத்தை நீங்க கொண்டு வாங்க எல்லாரும். பிறர் வலியை உன் வலியை நீ உணர பாரு. அங்க எந்த இடத்துக்கு ஒரு நிகழ்வுக்கு நீங்க போயிட்டாலும், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனாலோ, ஒரு ஒரு மரணமான இடத்துக்கு போனாலோ, எந்த ஒரு கடினமான இடத்துக்கு போனால் அந்த இடத்துல கடினத்தை பாருங்க, அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. இதே போல நமக்கு நடந்தா எப்படி இருக்கும், இது எந்த மாதிரி வலிக்கும், இந்த மாதிரி வலியை நீங்க எடுத்துனே வந்துட்டீங்கன்னா நீ வாழ்ற வாழ்க்கையும் ஆமா கட்டாயம் நீ அந்த விழிப்புணர்வோட நீ கொண்டு வந்துட்டேன்னா இது வந்து இவங்க எல்லாருக்கும் இது வந்து கஷ்டம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாங்க.
நீங்க அடிக்கடி சொல்வீங்க. அந்த விழிப்பு நிலை அங்க வந்து பாருங்கன்னு.
இங்கதான் ஒரு விஷயம் இருக்குது, இதுதான் உங்களுக்கு பெரிய நன்மையை கொடுக்க போகுது, இதுதான் பெரிய நன்மையை கொடுக்கும்.
ஆமா.
நீங்க அதை மறக்கிறதுனால ஒண்ணுத்தினால மட்டும்தான், நீங்க எதை பத்தி சிந்திக்காதனால இந்த ஒரு மறக்கிறீங்க, அந்த வலியும் அங்க நடந்த துன்பத்தையும் மறந்துட்டு நான் ஜாலியா வாழ்க்கை வாழ்றேன், நீங்க ஜாலின்னு நினைக்கும் போது இது மொத்தமா இழந்துடுறீங்க.
நிச்சயமாங்கய்யா.
மொத்தமா இதை விட்டுட்டு நீ நார்மலுக்குள்ள வரீங்க. நீங்க இயற்கை எதுக்கு உனக்கு இந்த மாதிரி துன்பத்தை கொடுத்து ஒரு வலியை கொடுத்து ஒரு மரணத்தை கொடுக்குறது காரணம் என்னன்னா, அந்த இடத்துல நடக்கிற நிகழ்வு எவ்வளவு நாள் இந்த மாதிரி ஒரு சில அறிவு பெற்றவங்க, ஒரு ஞானியா மாறினவங்களாம் இந்த வலியை எடுத்து வச்சுக்கோங்க தான்.
இந்த வலிய அப்படியே தக்க வச்சுக்கோங்க.
ஆமா, நீங்க எப்படி இதை மறந்து போறீங்க, என்ன காரணம்? நாளைக்கு நான் வாழ்க்கை சர்வே பண்ணுங்க அப்பதாங்க சரி. இந்த மாதிரி நார்மலான பீப்புள் இந்த உலகில் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க எல்லாரும், அப்பதான் நீங்க வாழ்க்கையை சர்வே பண்ணுங்க, இல்லைன்னா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா. ஆமா.
அது வந்து அவங்களுக்கு அறிவு தெரியலாம அவங்களோட அறியாமையில் அவங்க சொன்ன வார்த்தைகள். ஆனா அது சரியானா முழுமையா இந்த வாழ்க்கையை நீங்க வாழ்றதுக்கு அது சரியில்லை. எந்த இடத்துல ஒரு துன்பமான துக்கமான இடத்துல போனாலும் அங்க நடக்கிற நிகழ்வை பாரு, அந்த நிகழ்வு நமக்கு நடந்தா எப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணுங்க. அந்த நிகழ்வை நீங்க அப்படியே கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா உங்க கூட சேர்ந்து அன்பும் கருணையும் ஊட்ட அப்படியே நிற்கும். அப்போ உன் வாழ்க்கையை நீ வாழும் போது ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப அன்போடையும் ரொம்ப அறிவோடையும் நிதானத்தோட வாழ முடியும். இப்ப நம்ம நிதானம் இழந்து வாழ்ந்துருக்கிறோம் எல்லாரும்.
நிச்சயமாங்கய்யா.
காரணம் ஆமா, நீங்க ஏன் ஓடுறீங்க, எதுக்கு ஓடுறீங்க, நீங்க எப்படி, நீங்க என்ன ஓடினாலும் சரி, உன் முதுமை உனக்கு இளமை போக போகுது, உன் முடி நரைக்க போகுது, உன் நோயில உடம்பு நோய் வரப்போகுது, உனக்கு ஒரு நாள் மரணம் வரப்போகுது.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஜர்னில ஓடிட்டே இருக்கோம். அந்த நிகழ்வே இல்ல. ஆமா.
நீ எங்கெங்கெல்லாம் என்னத்தை பத்தி அது எல்லாமே உனக்குள்ள வந்துதான் போக போகுது. இப்ப இது வராம இருக்கணும், இல்ல இது நடக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு நான் தீர்வு காணணும், இது ஏன் நடக்குதுன்ற ஒரு கேள்வியை நான் கேட்கணும்னாலும் இந்த மாதிரி ஒரு வலி இருக்கிற இடத்துல ஒரு துன்பமான இடத்துல போயிட்டு அந்த வலியை மொத்தமா நீங்க எடுத்து உங்களுக்குள்ள சிந்திக்க எவ்வளவு நாள் அதை வச்சு நீங்க சிந்திங்களோ அசை போடுறீங்களோ அப்பதான் உனக்குள்ள ஒரு சரியான மாற்றமும் உனக்குள்ள சரியான அறிவும் இந்த வாழ்க்கை ஏன்ற ஒரு கேள்விக்கான பதில் கூட பெருசா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எந்த அளவுக்கு அசை போடுறோமோ அந்த அளவுக்கு. நிச்சயம்.
அப்ப நீங்க எல்லாரும் எந்த இடத்துல போய் ஒரு நிகழ்வு ஒரு வலியை துன்பத்தை பண்ணல, அங்க இருக்கிற ஒருமையை பாருங்க, அங்க எல்லாருக்கிட்டும் ஒரு ஒத்துமையை பாருங்க. அப்ப வர ஒத்துமை ஏன் நான் வெளியே வந்தா எனக்கு வர மாட்டேன்னு நீங்க சிந்திங்க.
கண்டிப்பா.
சிந்திச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக் அங்கே நடக்கிற அந்த வலியும் அந்த துன்பத்தையும் கொண்டே வருவீங்க. கொண்டு வரும்போது உங்கள்கிட்ட ஒரு அன்பும் கருணையும் எங்கிட்ட எப்பவுமே இருக்கும். அதுக்கு தான் இந்த இயற்கை அந்த நிகழ்வையும் காட்டுது. அந்த நிகழ்வை நம்ம வந்து தொலைச்சிடுறோம். தொலைச்சதுனால நம்ம இன்பத்துக்குள்ள வந்து திருப்பி அதே சூழல் நம்ம போகிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறோம். நம்மளுக்கு அறிவு தெளிவு மாதிரி நம்மகிட்ட கோபம் கர்வம் எல்லாமே வந்து நம்ம இன்னும் இந்த நல்லா வாழும் போதே நம்மளுக்குள்ள அந்த அறிவு தெளிவு இல்லாத அந்த சூழலை உருவாக்குறது இதுதான் காரணமாயிடுது. நான் ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும்னு நினச்சி இந்த வாழ்க்கையை சரியா யூஸ் பண்ணிக்காம, சரியா அறிவு புரிஞ்சிக்காம நம்ம ஏன் போறோம், எதுக்கு போறோம், நம்ம என்ன யாருன்ற ஒரு அறிவை இழந்து போறதுக்கு காரணமே இல்லை நம்ம இதெல்லாம் தப்புன்னு நினைச்சதுனாலையும் அந்த வழியை நம்ம அங்கேயே விட்டுட்டு வந்ததுனாலே தான். அந்த வழியை நம்ம கொண்டு வந்து நம்மளுக்குள்ளே இந்த நடந்தால் எப்படி இருக்கும் அந்த ஃபீலோட வந்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த ஒருமையும் சேர்ந்து வரும், அங்கிருந்து அன்பு வரும். ஏன்னா நீ மூலமே அதான் எதனால அந்த விஷயம் நடந்தோ அதை எடுத்து வரும்போது அங்க இருந்த ஒருமையும் அந்த அன்பு உன் கூடயே வந்து உன்னை பக்குவப்படுத்தி உன்னை ஆரோக்கியமாக்கி உன்னை அறிவானாக்கி இந்த வாழ்க்கை எதுக்கு நடக்குதுன்ற ஒரு பெரிய தெளிவையும் பிடிச்சி நீ யாருன்ற அறிவை நீங்க கட்டாயம் புரிஞ்சுக்கலாம்.
உண்ம, உண்மைங்கய்யா. ஐயா ரொம்ப மூலமான விஷயத்த சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி அம்மா, மிக்க நன்றி.